நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தொ பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஏழாம் இடத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமடைந்தால் அது உச்ச பலனை தரும் என்பது என்பது கணக்கு. இப்போ அங்கிருந்து ராசிநாதன் ராசியை பார்க்கறது மிக மிக சிறப்பு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. இந்த கூட்டு தொழில் செய்ப செய்வாங்க இல்லையா, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராசியில் கேது இருக்கிறது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்காது, ஒரு தெளிவான ஒரு அதாவது உங்களை நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடும். ஆனால் மனைவிக்கு, உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு ஈடுகட்ட, அதாவது இப்போ கருத்து வேறுபாடு வரும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூணாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் எடுக்கின்ற முயற்சி முதலில் தோல்வி பெற்றாலும் பிறகு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக பேசுவார்கள் அல்லது சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறது மாத்ருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அதே நேரத்தில் சொத்து பத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலகட்டம். கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் சிறப்பாக கல்வி பயிலுவார்கள். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அஞ்சுக்குடையவன் ஆறில் இருந்தாலும் அந்த சுக்கிரனும் இருக்கிறார் அஞ்சாம் இடத்துல. அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது அமைகிறது.
பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய உயர்கல்வி மிக உன்னதமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு எதில் எதில் சென்றாலும், எந்த ஒரு எக்ஸாம் நடத்தினாலும், இல்லை நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமு இல்லை போட்டி பந்தயம்னா நீங்கள் தான் வின் பண்ணக்கூடிய அமைப்பு. ஆறில் சனி அப்படின்னா எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் இளைஞர்களுடைய தேடல்கள் வந்து சாத்தியமாகும், அது வந்து சரித்திரமாகும்னு கூட சொல்லலாம். உங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் வாலிபால் பிளேயர், இல்லை கிரிக்கெட் பிளேயர், இல்லை ஃபுட்பால் பிளேயராக இருந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, அந்த ஸ்போர்ட்ஸில் கண்டிப்பாக வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினையை காட்டுகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. இல்லை வெளிநாடு போயிடுங்க, வேலைக்கு போகிறீங்க, வெளியூர் போங்க, வெளிமாநிலம் போங்க. அப்போ வேலைக்கு போகிறேன்னு பேர் வெளில பிரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் அப்போ அந்த பிரிவு வந்து ஒரு நல்ல பிரிவு தானே, அது வந்து இது. ஆனால் உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பாருங்கள், எட்டாம் இடத்துல குரு இருக்கார், ஏழு குடையவன் எட்டில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். எப்படின்னா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. அல்லது அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ஏழில் அமர்ந்திருக்கிறதால பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட ப பெருமக்கள், யூடியூப் நடத்தக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்குமே இந்த க வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சில் சுக்கிரன் இருக்கிறதால ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்காக முயற்சிப்பீர்கள். மற்றபடி இந்த வாரம் நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். அதுவும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு நல்ல ஒரு ரெமுனரேஷன் கிடைக்கும், ரெகக்னேஷனும் கிடைக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் என்ன வேலைக்காக முயற்சி பண்ணாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பாக தெரியும்.
இருந்த போதிலும் செலவினங்கள் இருந்தாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைந்தாலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கணவன் மனைவி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும், நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.